Hi friends, good morning. பாருங்கள், நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் இலை நல்லா ஷைனிங்காக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு ஏன் இல்லை, எங்கள் இலை ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் 2-3 நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என் இலையெல்லாம் டல்லாக இருக்குன்னு. பாருங்கள் என்னோடய இலை எப்படி இருக்குன்னு. காரணம் பாருங்கள், அது அவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற இலை இந்த மாதிரி டல்லாகிறதுக்கு காரணம் வந்து இந்த மைட்ஸுங்கிற பூச்சி இலையில இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையுமே குடிச்சிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டல் ஆக்கிடும். ஸோ புதுசாக வர தளிரெல்லாம் த்ரிப்ஸுங்கிற பூச்சி சாப்பிட்ரும். ஸோ இந்த மாதிரி தான் டல் ஆகிறதுக்கு காரணமே இந்த இன்செக்ட்ஸ் தான். ஸோ அதனால தான் வீக்லி ஒன்ஸ் இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணுங்கிறேன். புது செடி இப்போ ஆன்லைனில் வாங்கின செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள். அதோட இலையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த பூச்சி வந்து சாப்பிட்ருச்சு, அடியில் இருக்கிற எல்லா ஜூஸையும் எடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி டல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், வீக்லி ஒன்ஸ் இன்செக்டிசைடு ஏதாச்சும் ஒன்று நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் செடிகளுக்கு. இந்த மாதிரி இலையை சுருட்டிடும். உங்களுக்கு தெரியாது ஏன் இலை சுருண்டுருச்சுன்னே தெரியாது, இந்த இன்செக்ட்ஸ் தான் அதுக்கு காரணம். ஸோ ஏதாச்சும் ஒரு இன்செக்டிசைட் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து சாயங்கால நேரம் 1 ml 1 litre வாட்டரில் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இது கெம் நான் வச்சுருக்கேன். சம்டைம்ஸ் நான் எக்ஸோடஸு கெம் அந்த ஆல்டர்னேட்டிவாக நான் ஸ்ப்ரே பண்ணுவேன், நிறையா வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் ஈவினிங் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இலையெல்லாம் டல் ஆகாது, அந்த புதுசாக வர மொட்டு எல்லாம் கருகாது. உங்களுக்கு நிறைய பேர் அதே கொஸ்டின்ஸ் தான் வருது, மொட்டு கருகுது, இலை டல் ஆகுதுன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈவினிங் நேரம் நல்ல ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க செடிகளுக்கு. அப்படியெல்லாம் செஞ்சால் தான் உங்கள் இலையெல்லாம் காப்பாற்ற முடியும், உங்கள் செடியை காப்பாற்ற முடியும். ஸோ இதுதான்ப்பா காரணம் டல் ஆகுறதுக்கு, இன்செக்ட்ஸ் தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஸோ இன்றைக்கி லாங் வீடியோவில் என்னென்னா, ஹைபிஸ்கஸ் செடியை வந்து நான் பாட் பண்ணேன் நேற்று ஈவினிங் வந்து. நம்ம ஹைபிஸ்கஸை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் செம்பருத்தியை பற்றி கேட்குறீங்க, அதை ரீபாட் பண்ணேன், அதை எப்படி பண்ணேன் எல்லாம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம் லாங் வீடியோவில். Thank you friends.